தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். யுத்த தூஷணம், சோபா சக்தியுடைய யுத்த தூஷணம் அப்படிங்கிறது வந்து அவருடைய உரையாடலின் ஒரு தொகுப்பு. ஏற்கனவே வந்து போர் இன்னும் ஓயவில்லை அப்படிங்கிற ஒரு நேர்காணல் தொகுப்பு வந்திருந்தது. அது ஒரு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எந்தெந்த பத்திரிகைகள்ல எந்தெந்த இதழ்கள்ல அவருடைய உரையாடல்கள் வெளியாச்சோ அதையெல்லாம் தொகுத்து ஒரு மொத்தமா இந்த ஆண்டு புத்தக கண்காட்சிக்கு சோபா சக்தியோட யுத்த தூஷணம் வெளியாயிருக்கு. இந்த நூல் அப்படிங்கிறது வந்து இப்போ நீல்ஸ் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாரு, எல்லா உரையாடல்களையும் எல்லா பேச்சுக்களையும் வந்து உரையாடல்களாக மாற்றிவிடும் ஆ மார்க்ஸ் அப்படின்னு ரவிக்குமார் சொல்லியிருப்பாரு. அது மாதிரி நம்ம சோபா சக்தி அந்த எஞ்சி இருக்கிற ஒரு உரையாடல்காரன் அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாரு. சோபா சக்தி ஏன் அந்த அளவுக்கு அப்படின்னா, தன்னை எதிர்க்கிறவர்கள், தன் கருத்தை எதிர்க்கிறவர்கள், ஆஹ் அவரை எதிர்க்கிறவங்க, அந்த போர்ச்சூழல்ல அவருடைய நிலைப்பாடுகள், இப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் அவரை எதிர்க்கிறாங்களோ அதையெல்லாம் வந்து அவர் ஒரு ஒரு சின்ன அவதூறு கூட இல்லாம உரையாடல் செஞ்சே அதை கடந்து போற ஒரு மனிதர் அவரு. ஆஹ் அப்படியான உரையாடல்கள் நாம் இந்த போர் இன்னும் ஓயவில்லை அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய இரண்டாம் பதிப்பு கூட இப்ப கொஞ்சம் வேலை பார்த்து கொண்டு வந்திருக்கோம் இந்த புக் ஃபேருக்கு. அப்ப அதை பார்க்கும்போது கூட ஏன்னா எல்லாத்தையும் பேசியிருக்கிறாரு இவரு அப்படின்ற மாதிரிதான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இங்க இருக்க அரசியல், ஆஹ் சமூக, பொருளாதார, போர் குறித்த இலங்கை அரசியல் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு அரசியல், இங்க இலக்கியத்துல இந்த பார்ப்பனர்கள் பண்ற அட்டூழியங்கள், அட்டகாசங்கள், இப்படி எல்லாத்தையும் ஒரு கேள்வியா வைக்கும்போது அதை எவ்வளவு அழகான பதில்களா உரையாடல்களா மாற்றி ஆஹ் இந்த பொது சமூகத்துக்கு முன்னாடி வச்சு ஆஹ் அதுக்கான ஒரு தெளிவுகளை ஏற்படுத்துறது இருக்குல்ல, அது சோப சக்தியால தான் முடியும். ஒரு கடும் சொல் ஒன்றும் இல்லாமலே அதை செய்யற ஒரு நபர் அவரு. ஆஹ் நீங்க இந்த கொலை நிலம் ஆஹ் தியாகுக்கும் அவருக்கும் நடந்த ஒரு உரையாடல் நீங்க அது புத்தகமாவே வந்திருக்கும். நான் என்ன ரெண்டு எதிர் எதிர் தரப்புகள் பேசி அதை எப்படி அப்படின்னா, அதை நீங்க அதை வாசிக்கும் போது தெரியும், அது அவ்வளோ அழகா அந்த உரையாடல் நடந்திருக்கும். அது பல பதிப்புகளையும் அது கண்டு இருக்கு அந்த புத்தகம். அது அது தனியா நடந்தது, அதுக்குன்னே அந்த புத்தகத்துக்காகனே தனியா நடந்தது. இந்த புத்தகங்கள் எல்லாமே இந்த புத்தகம், அதாவது போர் இன்னும் ஓயவில்லையும் யுத்த தூஷணம் வந்து பல பல இதழ்கள் பத்திரிகைகள்ல வெளியானது. இன்னைக்கு இந்த புத்தக புத்தக கண்காட்சி அது கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் ஸ்டால்ஸ் இருக்கு, பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து போற ஒரு இடம். இந்த இடத்துல வந்து இந்த ஒரு சின்ன ஒரு வெளியீட்டு நிகழ்வா நடத்தினோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன முயற்சி செய்து செய்திருக்கோம். இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்காக பெருந்துறையிலிருந்து கவிஞர் மணி மதிவண்ணன் வந்திருக்கிறாரு. பெற்றுக்கொள்ள கலைஞர் டிவியில ஏற்கனவே ஆனந்த விகடன் முக்கியமான பத்திரிகையாளர், இந்த திராவிட நிலப்பரப்புக்குள்ள நின்று இந்த திராவிட சமூகத்துக்குள்ள ஏற்படுகிற அரசியல் விஷயங்களை ஆஹ் அரசியல் பேட்டை அப்படிங்கிற விஷயமாவும் ஆஹ் பல எழுத்துக்களும் ஏற்கனவே ஒரு சிறுகதை தொகுப்பும் வெளியிட்டிருக்காரு. ஒரு முக்கியமான ஆளுமை உம் பத்திரிகை துறையில வரவணை சீன் ஆஹ் செந்தில் தோழர் அவர் பெற்றுக்கொள்வார். சின்னதா வெளியிட பெற்றுக்கொள்ளலாம்.